ஓகே. இந்த இடி, மின்னல் இப்படியான ஒரு நிலை இருக்கும்போது, மக்கள் வந்து அவங்க அவங்கள தற்காத்துக்கிறது எப்படி?
ம்
அதே மாரி புயல் சைக்ளோன் மாரியான அ புயல் வரும்போது பொதுமக்கள் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க?
சரி, பொது பொதுவாக வந்து இப்போ நம்ம இடி மின்னல்கள் வந்து வெப்பசலன மழை பார்ப்போம். ஆறு அந்த மாதிரி வடகிழக்கு பருவமழை தொடங்கும் போது அந்த முதல் மழையில நம்ம பார்ப்போம்.
ம்.
நம்ம இப்போ பதினேழாம் தேதி நீங்கள் பார்த்துருப்பீங்க, இடி மின்னலோட நிறைய பேர் அந்த கடலூர்லேயும் இவங்களும் உயிர் உயிர் இருந்தது கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த முதல் மழை நமக்கு வரும்போது நம்ம பார்த்துருப்பீங்க இடி மின்னலோட.
ஆமா.
ஸோ ஸோ எப்போ அந்த காற்று திரும்பி அந்த அன்ஸ்டே இன்ஸ்டெபிலிட்டி இருக்கும்போது நமக்கு பார்க்குறோம். பொதுவாக இது வெப்பசலன மழையில தான் இடி மின்னல் ஜாஸ்தியாக வரும்.
ம். ஓகே.
அதில் நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் வெயில் தாக்கம் காலையில் அதிகமாக இருக்கும், மாலை இரவு நேரத்தில் இடி மின்னலோட நம்ம மழை பெய்யும்.
ம்.
ஸோ இந்த பொதுவாக இந்த இடி மின்னல் வரும்போது நம்ம நிறைய அவேர்னஸ் இதில் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க, எல்லாருமே நம்மளும் சொல்லியிருக்கோம்.
ஓகே. ம்.
ஓப்பன் ஃபீல்டில் நீங்கள் இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து ஒரு வயல் பகுதியிலையோ ஒரு ஓப்பன் ஃபீல்டில் இருக்கும்போது நீங்கள் தான் ஒரு ஹைட்டான ஆப்ஜெக்ட். நீங்கள் சின்ன ஒரு அவேர்னஸ் தான்.
ம்.
நீங்கள் எந்த பகுதியில் இருக்கீங்களோ அது வந்து உயர்ந்த பகுதியாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு இருப்பாங்க, இடி மின்னல் வரும்போது அப்படியே என்ஜாய் பண்ணி மழையோடு சேர்ந்து குளிச்சுட்டு இருப்பாங்க.
ஓகே. ம்.
நீங்கள் ஒரு ஒரு ஆற்று பகுதியிலையோ ஒரு ஒரு குளத்துலையோ நீங்கள் குளிச்சுட்டு இருக்கும்போது அதில் நீங்கள் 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 தான் டாப்பஸ்ட் பாயிண்ட்.
ஓகே.
ஏன்னா வாட்டர் வந்து தனியாக ஒரே லெவலில் இருக்கும், உங்கள் தலைப்பகுதிக்கு மேலே தான் நீங்கள் மேலே இருப்பீங்க, நீங்கள் தான் டாப்பஸ்ட் பாயிண்ட்.
ஓகே.
அதே மாதிரி ஒரு மவுண்டன் ஏரியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, மரத்துக்கடியில் போய் ஒது ஒதுங்குவாங்க.
ஓகே.
அப்போ அந்த மரம் வந்து டாலஸ்ட் பாயிண்ட், அங்கே வந்து இடி விழும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எங்கே டாலஸ்ட் பாயிண்டாக இருக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து உங்களுக்கு இடி மின்னல்கள் தாக்கிறதுக்கான வாய்ப்பு வரும்போது, ஸோ உங்களுக்கு தண்டர்ஸ்டார்ம் வரும்போது நிறைய அலர்ட் உங்களுக்கு முன்னாடியே வரும். முன்னாடி ஒரு காற்று வரும், கருந்த மேகங்கள் அப்படி இருந்து மழை இடி மின்னலோட வர மாதிரி வரும்.
ம்.
உங்களுக்கு தூரத்துலேருந்தே இடி மின்னல் வரும்போதே தெரியும் எங்கேயோ இடிக்குதுன்னு தெரியும்.
ம்.
அப்போ you have lot of time to get awareness.
correct.
நீங்கள் டாப்பஸ்ட் பாயிண்ட்ல இருந்தீங்கன்னா, நீங்கள் அந்த நேரத்தில் உங்கள் வாகனம் இருந்ததுனால், கார்லாம் அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் காரில் உள்ள உட்காந்துட்டு இருக்கிறது எந்த ஒரு ரிஸ்க்குமே கிடையாது.
ஓகே. ம்.
வீடுகள் ஏதாவது ஒரு வீடு அந்த மாதிரி வீட்டில் வந்து நமக்கு நல்ல ஒரு நல்ல சிமெண்ட் வீடு வந்து அந்த மாதிரி ஒரு வீடுக்குள்ளே இருந்தீங்கனாலுமே உங்களுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்புமே உங்களுக்கு கிடையாது.
ஓகே.
ஸோ ஸோ நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் தான் நீங்கள் உயர்ந்த அதே மாதிரி நீங்கள் உங்கள் மொட்டை மாடியில் போய் இப்போ நீங்கள் அந்த பொன்னேரியில் ஒரு பையன் ஃபோட்டோ ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போது இறந்த சென்னையில் இறந்தது போனது நீங்கள் பார்த்தீங்க போன வாரம்.
ம்.
அந்த மாதிரி நீங்கள் போய் ஒரு எலக்ட்ரிக்கல் கேஜெட்ஸை வச்சுக்கிட்டு நீங்கள் மேலே மாடியில் போய் பேசுகிறதோ இந்த மாதிரி விஷயங்களோ நீங்கள் வந்து தவிர்க்க வேண்டும்.
அவாய்ட் பண்ணணும். ம்.
எங்கே நீங்கள் டாப்பஸ்ட்டாக வரீங்களோ அது எல்லாமே நீங்கள் you you have to avoid. அந்த மாதிரி இதை நீங்கள் பண்ணணும். இந்த மாதிரி சின்ன பேசிக் அவேர்னஸ் நமக்கு இருந்தாலே நமக்கு வந்து மக்கள் வந்து உங்களுக்கு இடி உங்கள் மேலே விழ போகுதுன்னா உங்களுக்கு முடிகள் அப்படியே ஒரு சிலுக்கு சிலுத்து போகும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதில் அந்த அந்த மாதிரி வரும்.
ஓகே.
அப்போ நீங்கள் வந்து க்ரௌச்சிங் அந்த உட்காடுறோம் பார்த்தீங்களா, நம்ம பழைய காலத்தில் நம்ம வந்து கழிப்பறையில் நம்ம உட்காரோம் பார்த்தீங்களா, not வெஸ்டர்ன் டாய்லெட், இந்தியன் டாய்லெட்ஸில் அந்த பொசிஷனில் நீங்கள் உட்காந்து காதை பொத்திக்கிட்டீங்கன்னா உங்கள் உங்கள் ஆர்கன்ஸ் மேலே வர அந்த இடி விழாமல் உங்களுக்கு நீங்கள் கீழே போய்விடும்.
ஆமா. அ ஆம் ஆமா, ஆமா.
ஸோ இந்த மாதிரி பேசிக் அவேர்னஸ் வந்து இருந்தாலே நம்ம மக்கள் வந்து அந்த இடி மின்னல்கள் வந்து நம்ம பார்க்கலாம். ரொம்ப நாளாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம், புயல்கள் ம வெள்ளத்தை விட நமக்கு அதிகமாக ம மரணம் வர்றது வந்து நமக்கு இடி மின்னல்கள் தான்.
ம்.
ஏன்னா நமக்கு வந்து நாலு அஞ்சு மாதம் ஏப்ரல் மாதத்துல இருந்து அக்டோபர் மாதம் வரைக்குமே நமக்கு இந்த இடி மின்னல்கள் தான் நம்ம மழை வருது நம்ம பார்க்குறோம்.
ம். கரெக்ட். ஓகே. ரொம்ப நன்றி பிரதீப் சார்.
ஓகே.
உங்களோட டைமை ஒதுக்கி நிறைய விஷயங்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.